வணக்கம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் 8, 2024 அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் மிகவலுவாக லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். அவரின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுடன் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான குருவின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியாக நடைபெறக்கூடிய கிரகமாறுதல் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறது. ஏனெனில் 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்ற சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பது ஏழரை சனியின் விரயசனியின் ஆதிக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் சனி மட்டுமில்லாமல் சூரியன் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் இணைந்து இருப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் அடுத்ததாக ஜென்மராசியில் உச்சம் பெறப்போகிறார். விரயஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் சுபவிரயங்களை அதீதமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் சப்தமஸ்தான பார்வையால் சத்ருஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்றவைகள் முறியடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உங்களுக்கு சுக்கிரன் உறுதி செய்கிறார். 9 கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேறக்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு 3 இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும்.
அல்லது 5 இடங்கள் அதிகபட்சம் 6 இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் 7லிருந்து 9 இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது 7 முதல் 9 இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். 3, 10 ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் 6, 8, 12 ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சிபலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராக இருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்டு உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலோ மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு தருணமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலோ உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலோ உங்களுக்கு நவகிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும்.
அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனுக்கு பகைகிரகமாக கருதக்கூடிய சூரியன், சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் 9 கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக சுக்கிரனின் சிறப்புகளிருக்க மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பது கண்டிப்பாக சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கோல்சார விதியின் அடிப்படையில் கருதப்படுகிறது. இருந்தாலும் விரயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் சுபவிரயங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அபரிவிதமாக ஏற்படும். ஏழரை சனியாக இருந்தாலும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைப்பதோடு பல மகிழ்ச்சிகரமான இல்லத்தின் சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் நீடித்து வந்த குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் விலகி ஒற்றுமையும் அன்பும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. உத்தியோகம் ரீதியாக எவ்வளவுதான் கடினமாகவும் நியாயமாகவும் முழுமனதுடன் உண்மையாகவும் உழைத்தாலும் கூட உங்களுக்கு அடிப்படையாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கூட கிடைக்காமல் போன ஒரு சூழ்நிலையில் தற்போது விரயஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சுக்கிரனிருப்பதால் நியாயமாக கிடைக்க வேண்டிய பல சலுகைகள் உங்களை தேடிவரக்கூடிய இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை இந்த சுக்கிரப்பெயர்ச்சியானது உறுதி செய்கிறது. எனவே தற்போது உத்தியோகம் ரீதியாக சிரமம் ஏற்படுகிறது என்ற அனைத்து நிலையிலும் கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் தனித்து செயல்படுவதுடன் கூட்டுமுயற்சியாக செயல்படக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அசுர வளர்ச்சிகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய பொற்காலமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். மத்திய மாநில அரசின் சலுகைகள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக கிடைக்கும். ஒப்பந்தங்களும் சிறப்பாக கையெழுத்தாகும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்திற்குள் வந்திருப்பதால் சௌகரியமான ஆடம்பரமான சில விரய செலவுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது.
எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் சிக்கனத்தை கடைபிடிப்பது கண்டிப்பாக கலைத்துறையிலுள்ள மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது. லாபங்கள் அபரிவிதமாக பெற வேண்டுமென்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அனைத்து விதமான வாய்ப்புகளும் மிக பிரம்மாண்டமாக கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அதற்கான ஆதாயங்களை நல்ல முறையில் பெற்றுதருகிறார் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவே நல்ல அரசியல் சார்ந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை மிகவும் திருப்திகரமாக மாற்றிக் கொடுக்கிறார் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் உச்சம் பெற்றிருக்கிறார். விரயஸ்தானத்திற்கு மாறினாலும் கூட விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். புதிய நிலங்கள் வாங்குதல் உள்பட பல பணிகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பெண்களை பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கும் சுக்கிரனும் ராசியின் அதிபதியான குருவும் சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். ராசியின் அதிபதியான குரு தனஸ்தானத்திலும் சுக்கிரன் விரயஸ்தானத்திலும் இருப்பதால் பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய தன சுபவிரயங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே மகிழ்ச்சிகள் பன்மடங்காகும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.